Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு குயிக்காக செய்யக்கூடிய ஸ்வீட் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். பிள்ளைங்க கேட்டாங்களா டக்குன்னு இதை வந்து செய்து கொடுத்துடலாம். ரொம்பவே ஸ்வீட்டாக இருக்கும். ரொம்ப பசங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அது என்னன்ட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் மெஷர்மெண்ட்டு கப்பு எடுத்து வச்சிருக்கேன். இது 250 ml இருக்கு. இதில் 1/4 கப்பு அளவுக்கு நான் பொட்டுக்கடலை எடுத்து வச்சிருக்கேன். 3 ஏலக்காய் எடுத்து வச்சிருக்கேன். இந்த பவுலில் வந்து 3 கப் அளவுக்கு வந்து நம்ம துருவின தேங்காய் வேணும். எது அளவுக்கு வருதுன்ட்டு நம்ம பார்த்துக்கிட்டு அப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்டா வந்து இந்த பொட்டுக்கடலையை நல்லா கொரகொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, பொட்டுக்கடலையே வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம தேங்காயை கட் பண்ணி வச்சிருக்கோம். மேலே தோலெல்லாம் வந்து நம்ம ப்ரௌன் கலர்ல இருக்கிறதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு இது மாதிரி ஒயிட்டா எடுத்து வச்சிருக்கோம். ரொம்ப வந்து முத்தின தேங்காவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இளம் தேங்காவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொரகொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். தேங்காய் கூடவே இந்த ஏலக்காவும் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப வாசமா இருக்கும். பாருங்க, ஜார்ல போட்டு நல்லா நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்போ கடாய் ஒன்று வச்சுக்கிட்டு 2 கப் அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். இன்னொரு கப் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். மொத்தமா வந்து 2 கப் அளவுக்கு நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். இதே கப்பால அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அதிகமான தண்ணி சேர்த்துற வேண்டாம், கொதிச்சு வர்றதுக்கு டைம் ஆகும். பாருங்க, சர்க்கரை எல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இதுக்கு பாகுபதம் அவசியம் இல்லை. நம்ம இந்த நுரையெல்லாம் அடங்கின பிறகு நம்ம தேங்காயை சேர்த்துக்கலாம். இல்லை பாகு பதம் வந்து உங்களுக்கு ஈஸியா இருந்ததுன்னா 2 கம்பி பதம் வந்து நீங்க வந்த உடனே நீங்க தேங்காய் துருவுல சேர்த்துக்குங்க, அது கரெக்டா இருக்கும். அதுக்குள்ளார நான் ட்ரேவில் வந்து கொஞ்சமா வந்து நெய் அப்ளை பண்ணிட்டு இந்த மாதிரி தடவிட்டு வச்சிருக்கேன். நம்ம டக்குன்னு வந்து எடுத்து ஊத்துறதுக்கு நல்ல வசதியா இருக்கும். அதனால நீங்க ஃபர்ஸ்ட்லேயே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க, இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்க தேங்காய் துருவல இதோட நம்ம சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. பாருங்க, இந்த ஸ்டேஜ்ல 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து ஆப்ஷனல் தான். இந்த மாதிரி சேர்க்கும் போது நல்ல வாசமா இருக்கும், அதனால தான் நம்ம சேர்த்துக்கிறோம். பாருங்க, இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் தூரமா கிண்டி விடுங்க, அப்படி இல்லைன்னா கை மேல தெறிக்கும். இது ஓரளவுக்கு கெட்டிப்பட்டு வந்த உடனே நம்ம அரைச்சி வச்சிருக்க பொட்டுக்கடலைய வந்து நம்ம இது கூட நம்ம சேர்த்துடலாம். பாருங்க, பொட்டுக்கடலையே நம்ம இது கூட நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து கிண்டி விடுங்க, கட்டிகள் விழாம. பொட்டுக்கடலையும் ஆப்ஷனல் தான். இந்த மாதிரி சேர்க்கும் போது நல்லா வந்து பர்பி சாஃப்ட் ஆயிட்டு இருக்கும், நமக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம தேங்காய் பர்பி வந்து நம்ம சேனல் மூலியமா அப்லோட் பண்ணி இருக்கோம். அது வந்து பொட்டுக்கடலை வந்து சேர்க்காம சேர்த்துருக்கோம். இது பொட்டுக்கடலை சேர்த்து சேர்த்துருக்கோம். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும், போயிட்டு செக் பண்ணி பாருங்க. மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருங்க. பாருங்க, ஓரளவுக்கு நல்லா வந்து சுருண்டு வந்துடுச்சு. இன்னும் 2-3 மினிட்ஸ்ல வந்து நல்லா பர்பி வந்து ரெடி ஆயிடும். அது வரைக்கும் நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். பாருங்க, நல்லா பூத்து வருது. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்ப நம்ம எடுத்து ஊத்திக்கலாம். இப்ப நம்ம இதை வந்து சமன்படுத்தி கொள்ளலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு வந்து சமன்படுத்திக்கிங்க. ஓரளவுக்கு ஆறி வந்த பிறகு நம்ம பீஸ் போட்டுக்கலாம்.
பாருங்க, பர்பி நல்லா வந்து செட் ஆயிட்டு வந்துடுச்சு. உங்களுக்கு எந்த ஷேப்ல வேணுமோ அந்த ஷேப்ல நீங்க கட் பண்ணி எடுத்துக்குங்க. பாருங்க, நல்லா வந்து ரஃப் ஆயிட்டு வந்துடுச்சு. உங்களுக்கு எந்த ஷேப்ல வேணுமோ அந்த ஷேப்ல கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, சூப்பரான சாஃப்டான நம்ம பர்பி வந்து குயிக்கா வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ வந்து நோட்டிபிகேஷனா கிடைக்கும். Thank you for வாட்சிங். Thank you my friends.